ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு அரசியல் களம் எப்பவுமே எதிர்பாராத திருப்பங்களுக்கு பேர் போனது. குறிப்பா வர இருக்கிற சட்டமன்ற தேர்தலை ஒட்டி அரசியல் கட்சிகளுடைய கூட்டணி கணக்குகள் ரொம்பவே சிக்கலாவும் பரபரப்பாகவும் மாறியிருக்கு. ஏடிஎம்கே பிளஸ் தவெக பிளஸ் பாஜக ஒரு அணியாவும், அதுக்கு எதிராக D M K plus V C K plus Congress plus தேமுதிக பிளஸ் பாமக பிளஸ் மதிமுக பிளஸ் கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஒருங்கிணைய வாய்ப்பு இருக்கிறதாவும் அரசியல் விமர்சகர்களால முன்வைக்கப்படுது. ஏடிஎம்கே தலைமையில இயங்குற இந்த கூட்டணியில ஏடிஎம்கேவினுடைய பாரம்பரிய வாக்கு வங்கி ரெட்டை இலை அப்படின்னு இருக்கிற வாக்கு வங்கியை தக்க வச்சுக்கும். நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகம் இளைஞர்கள் மற்றும் நடுநிலை வாக்காளர்கள் மத்தியில திரளான புது வாக்குகளை பிரிக்கிற ஆற்றல் இருக்கு. ஏடிஎம்கேவினுடைய பாரம்பரிய எதிர்ப்பு வாக்குகளையும் டிஎம்கேவினுடைய அதிருப்தி வாக்குகளையும் இது கவர்ந்துச்சுன்னா இந்த கூட்டணி பலம் பெறும். மத்திய ஆளும் கட்சியினுடைய ஆதரவு குறிப்பா கோவை, சென்னை மாதிரியான நகர பகுதிகளில் உள்ள வட இந்திய வாக்குகளையும் ஒரு குறிப்பிட்ட சமூக வாக்குகளையும் உறுதி செய்யும். அதோட மத்திய அரசினுடைய செல்வாக்கையும் நிதி பலத்தையும் இந்த அணிக்கு சாதகமா அமையும். இன்னொரு கூட்டணியா டிஎம்கே, விசிக, காங்கிரஸ், தேமுதிக, பாமக, மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கூட்டணியில ஆளும் டிஎம்கே ஆட்சியின் நலத்திட்டங்கள் மற்றும் வலுவான கட்டமைப்பு இதெல்லாம் இதனுடைய பலமான ஒன்னா இருக்கு. திராவிட சித்தாந்த பிடிப்பு இருக்கிற வாக்குகளை தக்க வைக்கும். விசிக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் ஆதரவு டிஎம்கேவினுடைய பாரம்பரிய சிறுபான்மை மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி வாக்குகளை உறுதி செய்யும். வைகோவினுடைய தலைமையிலான மதிமுக திராவிட ஆதரவாளர்களுடைய வாக்குகளை பிரிஞ்சு போகாம தடுக்க உதவும். தேமுதிக, பாமக மாதிரியான கட்சிகள் இந்த கூட்டணியில இணைகிறது அப்படிங்கிறது மிக முக்கியமான திருப்பு முனையா இருக்கும். வட மாவட்டங்கள்ல பாமகவினுடைய வாக்குகளும் விஜயகாந்த் அவர்களுடைய பாரம்பரிய விசுவாச வாக்குகளும் சேரும்போது டிஎம்கே கூட்டணிக்கு ஒரு பலமான சமூக அரசியல் வாக்கு வங்கியை பெறும். ஏடிஎம்கே கூட்டணியை பொறுத்த வரைக்குமே தாவேக்காவினுடைய புதிய முகம் அப்படிங்கிற அனுகூலம் இருந்தாலுமே பாஜகவின் மேல எதிர்ப்பு அலை மற்றும் பாரம்பரிய ஏடிஎம்கே வாக்கு வங்கி மேல நம்பகத்தன்மை இதெல்லாம் சவாலாவே இருக்கும். டிஎம்கே கூட்டணியில விசிக, பாமகன்னு ரெண்டுமே இருக்கிறனால ரெண்டு கட்சி தொண்டர்கள் இணைஞ்சு பணி செய்வாங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறியாதான் இருக்கு.